பொதுவா வந்துட்டு சூரிய ஹோரையில இருக்காங்க இல்லையா, ரொம்ப ஒரு கட்ஸா இருக்காங்க, திமிரா கெத்தா இருக்காங்க. செவ்வாய் ஹோரையில இருக்கவங்க சண்டை போட்டே இருக்காங்கன்னா, இவங்கள மாதிரி ஆட்களுக்கு வந்து இந்த சந்திர ஹோரையில இருக்கவங்க கூட கனெக்ட் ஆனாங்கன்னா ஒரு அம்மா மாதிரியான தட்டி கொடுத்து ஒண்ணும் இல்லடா தம்பி பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு போற மாதிரி ஒரு அன்பு கொடுத்தா போதும், இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இவங்க கோவத்தை அடக்குற ஒரே ஆயுதம் எது அப்படின்னா அன்பு. அப்ப அந்த அன்புக்கான ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா இந்த சந்திர ஹோரையில பிறந்தவங்களால கொடுக்க முடியும்.
கண்டிப்பா. அப்ப அதாவது சூரிய ஹோரையில பிறந்தவங்களுக்கு சந்திர ஹோரையில இருக்கிறவங்க வந்து ரொம்ப செட் ஆவாங்க. அவங்களுக்கும் இவங்க தான் செட் ஆவாங்க. இவங்கள பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு எல்லா ஹோரையில இருக்கிறவங்களும் வந்து இவங்களுக்கு செட் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா அவங்களுக்கு ரொம்ப செட் ஆகும். பொதுவா வந்துட்டு சூரியன் சந்திரன் ஒரே இதுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் ஆனா இந்த பாண்டிங் இருக்கு இல்லையா, இப்போ வந்து ஒரு வீட்டுல நம்ம வேலையில்லா பட்டதாரி படம் பார்த்திருப்போம். அதுல பாத்தீங்கன்னா தனுஷ் வந்துட்டு அடுத்த செகண்ட் வாய்ஸ் ரைஸ் பண்ணுவார். அப்பா கிட்ட ரைஸ் பண்ணும்போது அம்மா வந்து தட்டினோடனே அப்ப அந்த நேரத்துக்கு அப்பாவும் பையனையும் சரி ரெண்டு பேருமே ஒரு முன்கோவாதிகள். ஒரு ஆள் சூரியன் மாதிரி, ஒரு ஆள் செவ்வாய் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோவத்தை வந்து அடக்குறதுக்கான ஒரு ஆயுதம் யாவா இருந்தாங்க, அம்மாவா இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்க. இவங்க அவரோட அன்பு அங்க தேவைப்படும். ஸோ